ஆவிகள் என் கூட பேசுது, அது ஏதோ எழுதி காட்டுது, அவங்களுடைய குரல் எனக்கு கேக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த துப்பாக்கிகள் இருந்த ஒவ்வொரு குண்டுகளாலையும் கொல்லப்பட்ட எல்லாருமே பரலோகத்துல ஆவிகளா சுத்தி கொண்டிருக்கிறாங்க. அந்த ஆவி என்ன சொல்லியிருக்கண்டா, உன்னிட்ட இருக்கிற எல்லா சொத்துக்களையும் அழிச்சு ஒரு வீடு கட்டு, அதுவும் இந்த ஊர்ல இல்ல, கலிபோர்னியா போ, அங்க ஒரு வீடு வாங்கி கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையை ஸ்டார்ட் பண்ணு. அவங்களுடைய மெயின் கோல் என்னண்டா, அந்த வீட்டுக்குள்ள போறவங்க திரும்பி வெளியில வரவே கூடாது, அப்படியே அழிஞ்சு போயிடணும் அப்படின்ட்டு. அதுக்குள்ள ஒரு ஆவி இருக்குது, அது கூட தான் நான் பேசினேன். மற்ற ரூமுக்குள்ள என்னுடைய புருஷன் ஆவி இருக்கு, அது கூட தான் நான் பேசினேன் அப்படின்ட்டு பல வியர்டான விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ல ஈடுபட்டு கொண்டிருந்தவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. யூஎஸ்ல இருந்து நிறைய பேர் அந்த வீட்டை போய் பார்க்கறாங்க. அப்படி பார்த்தவங்க வெளியில வந்து சொன்ன விஷயம்தான் ட்விஸ்டா இருந்துச்சு. Winchester double repeat rifle. இந்த கம்பெனி அமெரிக்காவில் சிவில் வார் நடந்த காலகட்டமான ஆயிரத்தி எண்ணூறுகள்ல ரன் ஆகி கொண்டிருக்கு. இந்த கம்பெனியோட மெயின் ப்ராடக்ட் துப்பாக்கிகள். அப்படி இருக்கைக்குள்ள அந்த காலகட்டம் சிவில் வார்ன்றதால இந்த கம்பெனிக்கு பயங்கரமா ப்ராஃபிட் வருது. அதால வின்செஸ்டர் ஃபேமிலி உலகத்திலேயே நம்பர் ஒன் பணக்காரரா ஆகுறாங்க, அதுவும் நூறு வருஷத்துக்கு முன்னால. அப்படி இருக்கைக்குள்ள வின்செஸ்டருக்கு ஒரு மகன் பிறக்கிறாரு. அவருடைய பேர் வந்து வில்லியம் வின்செஸ்டர். அப்படி இருக்கைக்குள்ள வில்லியம் வின்செஸ்டருக்கு இருபத்தைந்து வயது இருக்கும் போது சாரா பர்டி என்ற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்படி கல்யாணம் பண்ணி வச்சவங்களுக்கு கொஞ்ச நாள்ல ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையும் ரெண்டு வயதுல இறந்து போயிருது. இதால ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க வில்லியம் வின்செஸ்டர். அவங்களோட சேர்த்து அவங்களுடைய wife Sarah Purdy William Winchester. இந்த வில்லியம் வின்செஸ்டர் இப்படி துக்கத்தாலேயே நாற்பத்தி நாலு வயசுல அகாலமா இறந்து போயிடுறாரு. அப்ப இவருடைய வைஃப் சாரா வில்லியம் வின்செஸ்டருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு. தொடர்ந்து பிள்ளைன்ற இறப்பு, அதை தொடர்ந்து ஹஸ்பண்ட் இறப்பு அப்படின்ட்டு ரொம்பவே டிப்ரெஷன் உச்சியில இருக்கைக்குள்ள அவங்களுக்கு சில ஸ்ட்ரேஞ்சான விஷயங்கள் கண் முன்னால தோன்றதா அவங்களே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆவிகள் என் கூட பேசுது, அது ஏதோ எழுதி காட்டுது, அவங்களுடைய குரல் எனக்கு கேக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
இவங்க ரொம்பவே பெரிய பணக்காரர்கள். அப்படி இருக்கைக்குள்ள இவங்களை கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு மற்றவங்க நினைக்கிறாங்க. அதோட இவங்களுடைய எதிரிகள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்களுடைய சொத்து அழிந்து போனா நல்லம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சாரா வில்லியம் வின்செஸ்டர் ஒரு கட்டத்துல மூட நம்பிக்கைன்ற உச்சத்துல ஆவிகள் தன் கூட பேசுது அப்படின்றத நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, ஒரு ஆவி இவங்க கிட்ட சொல்லிச்சாம், உன்னுடைய புருஷன் உருவாக்கினது துப்பாக்கிகளை தானே, அந்த துப்பாக்கிகள் இருந்த ஒவ்வொரு குண்டுகளாலையும் கொல்லப்பட்ட எல்லாருமே பரலோகத்துல ஆவிகளா சுத்தி கொண்டிருக்கிறாங்க. அவங்க உன்னுடைய புருஷனையும் பிள்ளையையும் நிம்மதியா வாழ விட மாட்டாங்க பரலோகத்துல, அதால நான் சொல்றதை செய் அப்படின்ட்டு அந்த ஆவி சொல்லியிருக்கா. அந்த ஆவி என்ன சொல்லியிருக்கண்டா, உன்னிட்ட இருக்கிற எல்லா சொத்துக்களையும் அழிச்சு ஒரு வீடு கட்டு, அதுவும் இந்த ஊர்ல இல்ல, கலிபோர்னியா போ, அங்க ஒரு வீடு வாங்கி கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையை ஸ்டார்ட் பண்ணு, அங்க இருக்கிற ஒவ்வொரு ரூமையும் ஒவ்வொரு ஆவிக்கு கொடு, அந்த ஆவிகள் அந்த ரூமுக்குள்ள போனா வெளியில வர முடியாத அளவுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனை குழப்பமா கட்டிடு அப்படின்ட்டு அந்த ஆவி சொல்லியிருக்கா. இப்படி செய்தா இந்த ஆவிகளால உன்னுடைய புருஷனுக்கும் பிள்ளைன்ற ஆவிக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது அப்படின்ட்டு அந்த ஆவி சாரா வில்லியம் வின்செஸ்டருக்கு சொல்லியிருக்கான். சாரா வில்லியம் வின்செஸ்டர் இந்த ஆவி சொன்னதை நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆரம்பிக்கக்குள்ள அவங்க என்ன செய்யறாங்க, சொந்த ஊர்ல இருந்து கலிபோர்னியாவுக்கு போறாங்க. அங்க ஒரு வீடு வாங்குறாங்க. அந்த வீடு ஏழு மாடி கொண்ட கட்டிடம். அப்படி இருக்கக்குள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையை ஸ்டார்ட் பண்றாங்க. ஒவ்வொரு ரூமையுமே கட்டுறாங்க. ஒரு ரூம் கட்டுறாங்க, அந்த ரூமுக்கு வந்து என்ட்ரன்ஸே இருக்காது. இன்னொரு ரூம் கட்டுறாங்க, அதுக்கு வந்து ஒரு என்ட்ரன்ஸ் மூன்று எக்ஸிட் இருக்குது. இன்னொரு ரூம் கட்டுறாங்க, அதனுடைய விண்டோ வந்து மேல் சீலிங்ல கட்டியிருக்கு. இப்படி ஒரு வியர்டான ஒரு ஆர்கிடெக்சர்ல அந்த ரூம்ஸ் எல்லாத்தையுமே கட்டுறாங்க. அவங்களுடைய மெயின் கோல் என்னண்டா, அந்த வீட்டுக்குள்ள போறவங்க திரும்பி வெளியில வரவே கூடாது, அப்படியே அழிஞ்சு போயிடணும் அப்படின்ட்டு. அதுக்கான காரணம் என்னண்டா, அவங்க கட்டுறது மனுஷருக்கு இல்ல, பேய்களுக்கு தான் அந்த வீடை வந்து கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி முப்பத்தாறு வருஷம் அந்த வீடை கட்டி கொண்டே இருக்கிறாங்க. அவங்க சாகும் வரைக்கும் அப்படியே இறந்து போயிடுறாங்க எண்பத்தி மூன்று வயசுல. அவங்க சரியா நாற்பத்தஞ்சு வயசுல அந்த வீடை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கக்குள்ள இருபத்தி நாலு மணி நேரம் ஏழு நாளும் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வருஷத்துல நிக்காம கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடந்து கொண்டே இருக்குது. அப்படி இருக்கக்குள்ள சாரா வில்லியம் வின்செஸ்டர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்து கொண்டிருக்கக்குள்ள ஒவ்வொரு ரூமுக்குள்ளேயும் பேசுறத வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. அப்ப அங்க ஒர்க் பண்றவங்க கேட்கக்குள்ள அவங்க சொல்லியிருக்காங்களா, அதுக்குள்ள ஒரு ஆவி இருக்குது, அது கூட தான் நான் பேசினேன், மற்ற ரூமுக்குள்ள என்னுடைய புருஷன் ஆவி இருக்கு, அது கூட தான் நான் பேசினேன் அப்படின்ட்டு பல வியர்டான விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ல ஈடுபட்டு கொண்டிருந்தவங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
சாரா வில்லியம் வின்செஸ்டர் இறந்து போன அப்புறமா அந்த பில்டிங் வந்து யாருமே கண்டுகொள்ளாத ஒரு அபண்டன் பில்டிங்கா மாற ஆரம்பிக்குது. ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல பெரும்பாலும் தப்புகள் நடக்கிறது வழமை. அப்படி இருக்கக்குள்ள பல திருடர்கள் போறாங்க, அப்படி நிறைய பேர் அங்க போறாங்க. அப்படி போனவங்க எல்லாருமே வெளியில வந்து சொன்ன ஒரே விஷயம் மட்டும்தான், அந்த வீட்டுக்குள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் சவுண்ட் கேட்டுக்கொண்டே இருக்குது. ஆனா உள்ளுக்கு போய் பார்த்தா யாருமே இல்லை. அதுக்குள்ள இருக்கைக்குள்ள ஒரு வயதான பாட்டி பழங்காலத்து ஸ்டைல்ல ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்து எங்ககிட்ட சொல்றாங்க, இதுக்குள்ள இருக்க வேண்டாம், இது என்னுடைய வீடு, இங்க என்ன பண்றீங்க, இங்க இருந்து வெளியில போங்க அப்படின்ட்டு துரத்தி விடுறா அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இருக்கைக்குள்ள இந்த யூஎஸ் கவர்மெண்ட் அந்த வீட்டை ஃபுல்லா டேக் ஓவர் பண்றாங்க. டேக் ஓவர் பண்ணினா பிறகு அந்த வீட்டை ஒரு மொனிமெண்டா மாத்துறாங்க. அப்படி மாத்தினா பிறகு யூஎஸ்ல இருந்து நிறைய பேர் அந்த வீட்டை போய் பாக்குறாங்க. அப்படி பார்த்தவங்க வெளியில வந்து சொன்ன விஷயம்தான் ட்விஸ்டா இருந்துச்சு. சாரா வில்லியம் வின்செஸ்டர் இறந்து நூறு வருஷம் ஆயிடுச்சு. வின்செஸ்டர் வீடு கட்டி நூற்றி முப்பது வருஷம் ஆயிடுச்சு. அப்படி இருந்தாலுமே அங்க போற டூரிஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற சில ரூமுக்குள்ள போனோன்னே அந்த ரூம் வந்து சில்லண்டு ஆயிருது. அப்படி ஆன பிறகு அந்த ரூமுக்குள்ள ஒரு பாட்டி வராங்க. அவங்க வந்து சொல்றாங்க, இதுக்குள்ள என்ன பண்றீங்க, வெளியில போங்க அப்படின்ட்டு துரத்தி விடுறாங்க. நாங்க நிச்சயம் அங்க ஒர்க் பண்ற யாரோ ஒருத்தங்க தான் அப்படின்ட்டு. பட் அதுக்கு அப்புறமா தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு, அது அங்க ஒர்க் பண்றவங்க இல்ல, அது சாரா வில்லியம் வின்செஸ்டரோட ஆவிதான் அப்படின்ட்டு. இப்படி அந்த வீட்டுல பல அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம அந்த வீட்டுக்குள்ள இருபத்தி நாலு மணி நேரமும் கன்ஸ்ட்ரக்ஷன் சவுண்ட் கேட்டுக்கொண்டிருக்கிறதாக பல பேர் நம்புறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கைக்குள்ள இந்த வீடை ஒரு கோஸ்ட் வீடா அறிவிச்சு ஒரு கோஸ்ட் டூரிஸ்ட் ஸ்பாட்டா வந்து மாத்துது யூஎஸ் கவர்மெண்ட். இப்படி இருக்கைக்குள்ள இந்த வின்செஸ்டர் வீட்டுக்குள்ள பெர்மிஷன் இல்லாம உள்ளுக்கு போறவங்க, டிக்கெட் எடுக்காம பார்க்க போறவங்க, அதை விட அந்த வீட்டுக்குள்ள இருந்து ஏதாவது திருடிட்டு வாரவங்களை சாரா வில்லியம்ஸ் வந்து கனவுல மிரட்டுவாங்களாம். அதை விட நேர்ல வந்து கூட மிரட்டுவாங்க அப்படின்ட்டு நம்புற செட் ஆஃப் பீப்புளும் அந்த யூஎஸ்ல இருக்கிறாங்க.